ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் சீரியலில் ஒன்ஸ் அகைன் விஜய் டிவியில் என்ட்ரி கொடுக்குறாரு ஆக்டர் விகாஷ் சம்பத். எஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் செழியனா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே வந்து விஜய் டிவியில் பொண்ணுக்கு தங்க மனசு அப்படின்ற சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டாக அண்ணா சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அறிவு அப்படின்ற கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்காங்க. கல்யாணம் ஆன கையோட அவர் வந்து ஜெயிலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ வந்து பாக்கியலட்சுமி முடிஞ்ச கையோட ஒன்ஸ் அகைன் விஜய் டிவிலேயே பிரைம் டைம் ஸ்லாட்ல சூப்பராக போயிட்டு இருக்க ஐயனார் துணை சீரியல்ல என்ட்ரி கொடுக்குறாங்க. ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருந்த சல்மான் வந்து என்ட்ரி ஆகியிருக்காங்க. நம்ம அவங்க ஆஃபீஸில் தான் நிலா வந்து இப்போ ஜாப் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதே அவர் வந்து என்ட்ரி கொடுக்கும் போதே சொல்வார், நானும் ராகவ் அப்படின்ற பர்சனும் தான் வந்து இந்த ஆஃபீஸை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி. அப்போவே இந்த ராகவ் கேரக்டரை யாரை கொண்டு வருவாங்க யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று நைட் இந்த அப்டேட் கிடச்சிச்சு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கே என்ட்ரி வந்துருச்சு. அவருடைய சீன்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. So actor Salman and actor Vikas இவங்க ரெண்டு பேரும் தான் நியூ என்ட்ரிஸாக நிலா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தெரிஞ்ச ஃபேஸஸாக போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் ரெகுலராக இவங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்படிதான் எனக்குமே அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ நிலா வந்து அங்கே ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது மூணு பேரும் அழகான ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி ஜாயின் பண்ணி அவங்களுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுவாங்க போல். ஸோ அவங்களுக்குள்ள ஏதாவது நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது உள்ள ஒரு ஸ்டோரி இருக்கா, ஃபேமிலியை கொண்டு வருவாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.